Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாளைக்கு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சாரிங்க, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ பண்ணுறதுக்கு, கொஞ்சம் வேலை இருந்ததுனால வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு எண்பது ரூபா வரைக்குமே ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு இறங்கிட்டே போகுது, டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டே போகுது, அதுவும் ஒரு காரணம். இப்போ வந்துட்டு நமக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்து நாளைக்கு வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கேருந்து ப்ரைஸ் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பது டு இரநூத்தி அறுபது வரைக்கும் வரதுக்கே சான்சஸ் இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் ஒரு நல்ல ஹைக்கே இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து நல்லா ஏறும். இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் தமிழ் டாக்ஸ் அவங்களுக்கு ஹை. இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து கோல்டோட இது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நா மூணு இருந்தது இன்னைக்கு காலையில். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது வரைக்கும் ஹை போயிட்டு ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபதை வந்து கட் பண்ணுச்சுன்னா இன்னும் மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கோல்டை வந்து அக்யூமுலேட் பண்ணிடணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும். இப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு கோல்டு வந்துட்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது டாலர் வந்து ஹை வச்சுச்சு. ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் கிட்ட நியர் மோஸ்ட் போயிட்டு வந்து ரிட்டர்ன் ஆகி திரும்பி கீழே இறங்குனுச்சு. இப்போ வந்துட்டு அதே ரேஞ்சுக்கு போனால் கூட நமக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பது டாலர் நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. ஆனால் அந்த ரேஞ்சை வந்துட்டு இப்போ வந்துட்டு கோல்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு அந்த ரேஞ்சுக்கு போனாலே நம்ம ரூபாயோட மதிப்பு வீக்கான காரணத்தினால நமக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூற்றம்பது வந்து போயிடும். அதனால வந்துட்டு கோல்டு வந்துட்டு பழைய லைஃப் டைம் ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நமக்கு இந்தியாவில் வந்துட்டு லைஃப் டைம் ஹையை வந்து கட் பண்ணிடும். இப்போ வந்துட்டு இந்தியாவோட ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக்கிட்டு இருக்கு, யூஎஸ் டாலர்ஸோட மதிப்பு ஏறிக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்துட்டு ரிசர்வ் பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு வெளிநாட்டில் வந்துட்டு ஷார்ட் அடிச்சு இந்தியாவோட ரூபாயோட மதிப்பு வந்து விழுவுறதை வந்து கம்மி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யூஎஸ்ல வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் வருவது ட்ரம்ப் ட்ரம்ப் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகிட்டு போயிட்டு இருக்கு இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம். அடுத்தது வந்துட்டு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போர் ஒரு சின்ன இதுவாக இருக்குது. இப்போ அடுத்தது அவங்க வந்து போர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ஒரு காரணம்.
அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் இப்போக்கி ஹை ஒரு ஏற்றம் இருக்குது நாளைக்கு. இப்போ வந்துட்டு ட்ரம்ப் வந்தார்னா அவரோட டிசிஷன்ஸ்லாம் வந்துட்டு எப்படி இருக்கும்னு போய் சொல்லி பார்க்கணும். இப்போ டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகி அவர் ட்ரம்ப் வந்து டாலர் வந்து ஸ்ட்ராங் பண்ணார்னா கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு கொஞ்சம் வீக்கன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். அது வருமா? யூஎஸ் டாலர்ஸில் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க யூஎஸ் டாலர்ஸில். அது வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு பார்த்தா இன்னைக்கு மட்டுமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது டாலர் வரைக்கும் ஏறி இருக்கு. இப்போ இந்த ரேஞ்சை வந்துட்டு மேலே ஃபர்தராக போகும் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா எண்பது ரூபாயை தாண்டி நாளைக்கு வந்துட்டு ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால தான் இந்த எப்படி சொல்றது ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு கோல்டு பிரைஸ் வந்துட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பது டு இரநூத்தி அறுபது ரூபாய்க்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு இந்தியன் ரூபாயோட மதிப்பும் வந்துட்டு நமக்கு இறங்கி போயிட்டே இருக்கிறது காரணத்தினால நமக்கு கோல்டோட பிரைஸ் வந்துட்டு இப்போ வந்துட்டு நமக்கு ஏறிக்கிட்டே வருது. இப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்திய ரூபாய் முன்னாடி இந்த வருஷத்துலேயே வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இப்போ கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் எழுநூறு எட்நூறு டாலர் போகும்போது நமக்கு வந்துட்டு பழைய ரேட்டை வந்து கட் பண்ணி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே ஹை வந்தது. அந்த ஹையை வந்து கட் பண்ணிடும். அதுவும் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போங்க. இந்த வருஷம் லாஸ்ட்டுக்குள்ளார வந்துட்டு எம் தொண்ணூறு டாலர் வந்து போயிடும் அப்படிங்கிறாங்க. ஒரு டாலருக்கு வந்துட்டு தொண்ணூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. எண்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இப்போ போகிற ஸ்பீடை பார்த்தா தொண்ணூறு வந்து ரீச் ஆகிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தாலே இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளாரே இது எண்பத்தி ஆறு ரூபாயா ரீச் பண்ணிடும் போல. ஏன்னா வந்துட்டு எண்பத்தி அஞ் எண்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ஒரு டாலர் வரைக்கும் ஹை போயிருக்கு. ஆனால் வேற மார்க் எப்படி சொல்கிறது ஆப்ஷன் மார்க்கெட்டில். ஆனால் இப்போ வந்து நமக்கு தெரிகிறது வந்துட்டு எண்பத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒன்று அறுபது அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். அதையும் தாண்டி போச்சுன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு நல்ல ஹைக் இருக்கும். இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறாத போதே ஐஎன்ஆர் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு எப்படி சொல்கிறது ஐஎன்ஆர் வீக்காக வீக்காகவே வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறிட்டு போகும். யூஎஸ் மார்க்கெட்டில் நான் சொல்கிறேன், யூஎஸ் மார்க்கெட்டில் கோல்டு ப்ரைஸ் ஏறவே வேண்டாங்க, அப்படியே இருக்கும், ஸ்டாண்டர்டாகவே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஐஎன்ஆர் வந்துட்டு வீக் ஆகிட்டே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இன்னமும் வந்துட்டு இன்னும் வந்துட்டு நமக்கு என்ன சொல்கிறது கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏறிட்டே போகும் இந்திய மார்க்கெட்டில். அதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இப்போக்கி இருக்கிற லெவலில் வந்துட்டு நாளைக்கு இதுதான் ஹைக்கு ஹை இருக்கிறதுக்கான ஒரு இப்போது இந்த ப்ரைஸ்லேருந்து இன்னைக்கு ப்ரைஸ்லேருந்து நாளைக்கு ஒரு ஹை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ஃபர்தராக எப்படி போகுதுன்னு பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அவர் வந்து என்ன ஆக்ஷன் வந்து எடுக்கிறாரு, அவர் வந்துட்டு இப்போ வந்து ப பதவி ஏற்றனே இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது வந்து கோல்டுக்கு ஃபேவராக இருக்கா இல்லை அகேன்ஸ்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. கோல்டுக்கு அகேன்ஸ்டாக இருந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்குவாங்க. கோல்டுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்றுவாங்க. எல்லாம் அவர் எடுக்கிற டிசிஷன் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு இன்னைக்கு தேதி என்ன, இன்னைக்கு ரெண்டாம் தேதி, நாளைக்கு மூணு, ஒரு இருபதாம் தேதி அவர் வந்து பதவி ஏற்றுருவார். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு கிளியராக வந்துட்டு கோல்டு இப்படி வந்து மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து அவரோட பதவியேற்புக்காக இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ல வந்துட்டு இன்னும் ஹாலிடேஸ் மூடில் தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஃப்ரீ ஆகிட்டாங்கன்னா இன்னும் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு தெரியல. நம்ம இந்தியன் மார்க்கெட் கூட இன்னைக்கு நானூறு பாயிண்ட்டுக்கு மேலே ப்ளஸ் ஆயிருந்தது. அதனால வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணணும்னா எந்த செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணணும் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுஜிதா சுஜிதா அவங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்கேன்னாங்க. Thank you Sujitha அவங்க. அப்புறம் மீனா மீனாட்சி மீனாட்சி அவங்க ஹாய் சார், ஹாய் மேடம். அடுத்தது கோல்டு ரேட் வந்துட்டு ஏழாயிரத்துக்கு கீழே வருமா சார்? யூஎஸில் ட்ரம்ப்பு சார் பதவி ஏற்பது எப்போது? யூஎஸில் வந்துட்டு ட்ரம்ப் அவங்க வந்துட்டு பதவி ஏற்கிறது ஜனவரி இருபதாம் தேதிங்க. இப்போது மூணாம் தேதி இருபதாம் தேதி வந்து அவங்க வந்து பதவியேற்க போகிறாரு ட்ரம்ப் சார். ட்ரம்ப் வந்து பதவியேற்க போகிறாங்க. அதை பார்த்துட்டு அடுத்த நடவடிக்கை எல்லாம் எடுப்பாங்க. இனிமேல் இறங்காதா அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. மார்க்கெட் வந்துட்டு எப்படி வேணால் ரியாக்ட் பண்ணும், மேலேயும் போகும் கீழேயும் வரும். இறங்குறதுக்கு எப்படி சொல்கிறது, இறங்குறதுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் வேணும். இப்போ வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே வந்துட்டு நான் யூஎஸ் டாலர்ஸ் வந்து ஸ்ட்ராங் பண்ணுவேன்னு சொன்ன உடனே கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்குனுச்சு. அதே மாதிரி அவர் வந்துட்டு வேற ஏதாவது டிசிஷன் வந்து எடுக்கிறாரு, இல்லை வந்துட்டு உலக லெவலில் வந்துட்டு போர்லாம் நின்றுடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டுக்கோட தேவை வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைல்லாம் சொல்ல முடியாதுங்க. கோல்டோட ப்ரைஸ் மேலே போட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, ரொம்ப கீழே இறங்கிலாம் போயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் இறங்கி போகும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபர்தராக மேலே மூவ் ஆன் போயிட்டு மேலே போகிறதுக்கு தான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சு ரெண்டாயிரத்தி முப்பது அந்த ரேஞ்செல்லாம் வெயிட் பண்ணீங்கன்னா கோல்டில் வந்துட்டு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ண முடிஞ்சு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி பண்ணாமல் உங்களால் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசுக்கு வந்துட்டு வாங்கிட்டு போங்க. கோல்டு பீஸ் இருக்குது. கோல்டே வந்துட்டு நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கணும்னா வாங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் வந்துட்டு கோல்டை வந்து வாங்கிக்கிங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் E S P. Thank you sir, thank you madam Sujitha madam. நன்றி, வணக்கம்.